நடுத்தர வருமானம் கொண்ட நாடான இலங்கையானது விவசாயம், கைத்தொழில் மற்றும் தே சேவைகள் துறைகளை அடிப்படையாக கொண்டுள்ளது. பெருந்தோட்ட உற்பத்திகள், ஆடைகள், சுற்றுலா, கட்டுமானம் மற்றும் வெளிநாட்டு பண முதலிய துறைகளை பெரிதும் நம்பியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டை தொடர்ந்து இலங்கையானது நிதி பற்றாக்குறை, கடன் மற்றும் கட்டமைப்பு சிக்கல்களோடு போராடியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஒரு வரலாற்று பொருளாதார நெருக்கடியை சந்தித்தது. இது கடன் சுமை, அந்நிய நாணய மாற்று பற்றாக்குறை, பணவீக்கம் மற்றும் பொது அமைதியின்மை முதலியவற்றால் வெளிப்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆகிய ஆண்டுகளில் இலங்கை பொருளாதாரத்தில் ஏற்பட்ட முதன்மையான மாற்றங்களை ஒப்பீட்டு அடிப்படையில் இங்கே எடுத்துரைக்க முனைகின்றேன். மேற்படி மூன்று ஆண்டுகளும் இலங்கை பொருளாதாரத்தை காப்பாற்றும் போராட்ட காலங்களாக அமைந்தன. கொள்கை மறுசீரமைப்பு, பன்னாட்டு ஒத்துழைப்பு மற்றும் மக்களின் பங்களிப்பு மூலம் மீட்பு பாதையிலே இலங்கை பயணிக்க தொடங்கியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வணிக பொருளாதார ஏற்றுமதி பதினோரு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக காணப்பட்டது. முதன்மையான ஏற்றுமதிகளான தேயிலை, ரப்பர், ஆடை, கைத்தொழில் முதலியன வளர்ச்சி குன்றி காணப்பட்டன. உரப்பற்றாக்குறையினால் விவசாயமும் எரிபொருள் பற்றாக்குறை காரணமாக தொழில்துறையும் பாதிக்கப்பட்டது. சேவைகள் துறை, குறிப்பாக சுற்றுலா, தொடர்ந்து சோர்வாகவே இருந்தது. பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகள் மற்றும் உள்நாட்டு உற்பத்தி ஊக்கம் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் வணிக பொருள் ஏற்றுமதி சற்று உயர்ந்தது. பன்னிரெண்டு புள்ளி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலரை எட்டியது. சேவைகள் துறையில் சுற்றுலா மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை சேவைகள் ஓரளவு வளர்ச்சி பெற்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் வணிக பொருளாதார ஏற்றுமதி வருமானம் பதினாலு பில்லியன் அமெரிக்க டாலரை தாண்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சிறிய மற்றும் நடுத்தர தொழில்கள், மீன்வளத்துறை, வெளியக சேவைகள் முதலியன புதிய வளர்ச்சி தளங்களாக உருவாகியுள்ளதாக உள்ளதனை அவதானிக்க முடிகின்றது. கட்டுமான நடவடிக்கைகளில் நீடித்த விரிவாக்கம் விரிவாக்கமானது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடுப்பகுதியில் மிகவும் ஊக்கமளிப்பதாக உள்ளது. கட்டுமானத்திற்கான கொள்முதல் குறியீடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஏழாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஐம்பத்தி ஏழு புள்ளி ரெண்டாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூனில் அது ஐம்பத் ஐம்பத்தி எட்டு புள்ளி ஆறாகவும் காணப்படுகிறது. இது கட்டுமான நடவடிக்கை தொடர் நடவடிக்கையின் தொடர்ச்சியான விரிவாக்கத்தை குறிக்கின்றது. இத்தகைய கட்டுமானத்தால் உருவாக்கப்பட்ட மீட்சியானது பரந்த பொருளாதார வளர்ச்சியின் முக்கிய முக்கிய உந்துதலாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் அடைய அடையப்பெற்ற ஐந்து சதவீத மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சிக்கு கட்டுமானத்துறை கணிசமான பங்களித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இலங்கையின் மொத்த ஏற்றுமதி பன்னிரெண்டு புள்ளி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களாகவும் மொத்த இறக்குமதி பதினெட்டு புள்ளி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களாகவும் காணப்படுகின்றது. இந்த சூழலில் வர்த்தக நிலுவை பற்றாக்குறையானது ஆறு பில்லியன் அமெரிக்க டாலராக உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் இலங்கையின் மொத்த ஏற்றுமதி பதினெட்டு புள்ளி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் ஆகவும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. உள்நாட்டு பிரதேச வர்த்தக ஏற்றத்தாழ்வுகளை நிவர்த்தி செய்யாவிடின் இலங்கை அரசின் சென்மதி நிலுவை மற்றும் வெளிநாட்டு நாணய இருப்புகளில் தொடர்ச்சியான அழுத்தத்தை எதிர்கொள்ளும் அபாயம் உள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஏற்றுமதி பங்களிப்பை வலுப்படுத்துவது இதற்கு இன்றியமையாததாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வெளிநாட்டு பணவரவு ஆறு பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்தது. இதற்கு வெளிநாட்டு தொழிலாளர்களின் எண்ணிக்கை குறை குறைதல் மற்றும் நாட்டு நிதி நிறுவனங்களின் நம்பிக்கை இழப்பு ஆகியன காரணமாக அமைந்தன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் அரசாங்கம் மேற்கொண்ட நம்பிக்கை மீட்பு நடவடிக்கைகள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மேம்பாடு ஆகியவை காரணமாக வெளிநாட்டு பணவரவு ஆறு புள்ளி ஐந்து மில்லியன் பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயர்ந்தது. இதே தொடரில் வளர்ச்சி ஏற்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளிநாட்டு பணவரவு ஏழு பில்லியன் டாலரை தாண்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வெளிநாட்டு நாணய வருவாயில் இது வெளிநாட்டு நாணய வருவாயில் ஒரு முதன்மையான விடயமாகும். இலங்கையின் பொருளாதார மீட்சியின் மிகவும் குறிப்பிடத்தக்க முன்னேற்றமானது விலை நிலைத்தன்மையையும் பணவாட்டத்தையும் அடைவதாகவும் அடைவதாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடக்கம் முதன்மை பணவீக்கம் எதிர்மறையாகவே உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் நாலு புள்ளி ரெண்டு எதிர்மறை சதவீதத்தை எட்டியது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் மிகையான பணவீக்கம் இருந்த நிலைமையிலிருந்து ஒரு அசாதாரண திருப்புமுனையாக காணப்படுகிறது. அண்மை காலமாக மாதாந்த தரவுகள் தொடர்ச்சியான விலை நிலைத்தன்மையை காட்டுகின்றன. பணவீக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதத்தில் புள்ளி ஏழு எதிர்மறை சதவீதத்தை இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் புள்ளி ஆறு எதிர்மறை சதவீதமாக குறைந்துள்ளது. இந்த நீடித்த பணவாட்டச் சூழல் நுகர்வோருக்கு நிவாரணம் வழங்குகின்ற அதே வேளையில் பணவியல் கொள்கை நடவடிக்கைகளின் வெற்றியையும் மேம்படு மேம்படுத்தப்பட்ட விநியோக நிலைமைகளையும் பிரதிபலிக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் நுகர்வு பணவீக்கம் ஐம்பது வீதத்துக்கு அதிகமாக இருந்தது. மக்களின் வாழ்க்கை மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் சர்வதேச நாணய நிதியத்தின் ஒத்துழைப்போடு மேற்கொண்ட சீர்திருத்தங்கள் காரணமாக பணவீக்கம் குறைக்கப்பட்டது. மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி ஐந்து சதவீதமாக இருந்தது. இது இலங்கையின் பொருளாதாரம் வலுவாக மீண்டுள்ளதை காட்டுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் பொருளாதாரம் ஐந்து சதவீத வளர்ச்சியை பதிவு செய்துள்ளமையானது சர்வதேச நாணய நிதியத்தின் நாலு புள்ளி ஐந்து சதவீத கணிப்பை விஞ்சியுள்ளது. இந்த குறிப்பிடத்தக்க மீட்சியானது தொழில்துறை மற்றும் சேவைகள் துறைகளில் வலுவான செயற்திறன்களால் உந்தப்பட்டுள்ளது. இந்த இது நாடு கடுமையான அந்நிய நாணய மாற்று பற்றாக்குறை எதிர்கொண்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் நெருக்கடியின் ஆழத்திலிருந்து ஒரு வியத்தகு திருப்புனையாக திருப்புனையை குறிக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடக்கத்தில் தொடக்கம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இழந்த பொருளாதார உற்பத்தியின் பாதியை வரும் பதினெட்டு மாதங்களில் இலங்கை மீட்டெடுத்துள்ளது. இந்த வளர்ச்சி எதிர்பார்த்ததை விட வேகமாக உள்ளது என்றும் நுண்பாக பொருளாதார நிலை நிலைப்படுத்தல் குறுகிய கால கண்ணோட்டத்தை மேம்படுத்துகின்றது என்றும் உலக வங்கி தெரிவித்துள்ளது. ஆசிய அபிவிருத்தி வங்கியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி மூன்று புள்ளி ஒன்பது சதவீதமாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மூன்று புள்ளி நாலு சதவீதமாகவும் இருக்கும் என கணித்துள்ளது. இது தற்போதைய உயர்மட்டங்களிலிருந்து மித மிதமாக இருந்தாலும் நிலையான பொருளாதார உந்துதலை குறிக்கின்றது. அரசாங்க கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நூற்றி பதினொரு நூற்றி பதினொன்று புள்ளி ஏழு சதவீதம் இருந்து இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி நாலு ஆக இருந்தது. மறுசீரமைப்பு மற்றும் வளர்ச்சி காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தொண்ணூற்றி ஆறு வீதமாக சற்று குறைந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாணய ஒதுக்கம் நாலு புள்ளி நாலு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்தது. சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கி உதவியுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நாணய ஒதுக்கம் ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயர்ந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் ஜூன் மாதத்தில் வெளிநாட்டு நாணய ஒதுக்கம் ஆறு புள்ளி ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டி வலுவாக உள்ளது. இருபத்தி நாலாம் ஆண்டில் நாற்பது மில்லியன் அமெரிக்க டாலராக இருந்த தங்க ஒதுக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் ஜூன் மாதத்தில் ஐம்பது பில்லியன் மில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்துள்ளது. இது வெளிப்புற இருப்புகளில் ஏற்பட்ட மேற்படி முன்னேற்றம் எதிர்கால பொருளாதார அதிர்ச்சிக்கு எதிராக முதன்மையான பாதுகாப்பை வழங்குகின்றது. மேலும் இலங்கையின் பொருளாதார மேல்மாண்மை மேலாண்மையை மீட்டெடுக்கும் நம்பிக்கையை உறுதி செய்கின்றது. நாட்டின் வேலையின்மையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாலு புள்ளி ஏழாக இருந்து காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இது நாலு தசம் நாலு ஆக காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் மூன்று புள்ளி எட்டாக குறைந்துள்ளது. இது வலுவான தொழிற்சந்தையை எடுத்து காட்டுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் ஆள்வீத வருமானம் மூவாயிரத்தி எண்ணூறு அமெரிக்க டாலர்களாக காணப்பட்டது. மனிதவள வளர்ச்சி அபிவிருத்தி சுட்க சுட்டி வளர்ச்சி இல்லாமல் இருந்தது. வறுமை அண்ணளவாக இருபத்தி ஆறு வீதமாக இருந்தது. நுகர்வை சுட்டி வீழ் வீழ்ச்சியடைந்திருந்தது. நிதி உதவிகள் மற்றும் சீர்திருத்தங்கள் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் ஆள்வீத வருமானம் நாலாயிரத்தி அஞ்சூறு அஞ்சூறு யூஎஸ் டாலராக உயர்ந்துள்ளது. மனிதவள சுட்டி சீராக வளர்ச்சியடை கண்டது. வறுமை இருபத்தி நாலாக குறைந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் ஆள்வீத வருமானம் நாலாயிரத்தி இருநூறு யூஎஸ் டாலருக்கு மேல் இருக்கும் எனவும் வறுமை இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழாக குறையும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. நுகர்வு சுட்டு சுட்டி மேலேறும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் அண்மைக்கால தரவுகள் முதன்மையான பொருளாதார குறிகாட்டிகளின் நீடித்த முன்னேற்றத்தை காட்டுகின்றன. இது மக்களது வாழ்க்கை தரம் மேம்பட்டு வருவதை சுட்டிக்காட்டுகிறது. எனினும் இவ்வாண்டில் அமெரிக்கா முன்மொழிந்துள்ள வரி விதிப்பானது நாற்பத்தி நாலு வீதத்திலிருந்து இருபது வீதமாக குறைக்கப்பட்டாலும் இது ஆடை ஏற்றுமதியை கடுமையாக பாதிக்கும். இது இலங்கை பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இலங்கையின் மொத்த ஏற்றுமதியில் அண்ணளவாக இருபத்தைந்து வீதமானவை ஐக்கிய அமெரிக்க நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வினைத்திறன் வினைத்திறன் உள்ள தொழிலாளர்கள் மற்றும் மூளைசாலிகள் வெளியேற்றம், திறன் பொருத்தமின்மை, குறைந்த பணியாளர் பங்கேற்பு முதலியன உற்பத்தி திறனை பாதிக்கும். எனவே இலங்கையானது மரபுசார் ஏற்றுமதிகளில் தொடர்ந்து தங்கியிருக்காமல் ஏற்றுமதிகளை பல்வகைப்படுத்துவதோடு குறுகிய சந்தைகளை சார்ந்திருப்பதை குறைத்தலும் வேண்டும். மேலும் திறமையற்ற அரச தொழில் முயற்சியாண்மைகளை மறுசீரமைத்து வருவாய் தரக்கூடியவையாக மாற்றுவதோடு தனியார் அரசு கூட்டுடைமை முயற்சிகளை ஊக்குவித்தலும் வேண்டும். அதேபோன்று சமூக பாதுகாப்பை வலுப்படுத்துவதோடு கல்வி, சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து முதலியவற்றை மேம்படுத்தி மனித மூலதனத்தை அபிவிருத்தி செய்தலும் வேண்டும். இறுதியாக என்ற ஒரு ஒழுங்குக்கு ஏற்ப எண்ம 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 மாற்றம், செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு மற்றும் பசுமை முதலீடுகளை அதிகரித்தல் முதலியனவும் மேற்கொள்ளப்பட வேண்டும். இலங்கை பொருளாதாரம் இப்பொழுது மீட்பினை நோக்கி பணி பயணிக்கின்றது. எனினும் கொள்கை பின்வாங்கல், கடன் சுமை, வறுமை, வேலைவாய்ப்பு பற்றாக்குறை முதலியன இன்னும் தீரவில்லை. அடுத்த இரண்டு ஆண்டுகள் முதன்மையானவை ஆகும். நாம் முன்னேறும் பொழுது பொருளாதார உறுதிப்பாட்டை சமூக சமத்துவத்தோடு சமநிலைப்படுத்துவதிலும் சீர்திருத்தங்களுக்கான அரசியல் ஒருமித்த கருத்தை பெறுவதிலுமே இந்த இந்த மீட்சி நீண்ட காலத்திற்கு நிலையாக இருக்குமா இல்லையா என்பதை முடி முடிவு செய்யும். குறுகிய கால மீட்சியை நீண்ட கால மீட்சியாக மாற்றுவதற்கு உறுதியான சீர்திருத்தங்கள் மற்றும் அனைத்து பிராந்தியங்களையும் உள்ளடக்கிய கொள்கை கொள்கைகள் பன்னாட்டு ஆதரவோடு மேற்கொள்ளப்பட வேண்டும். இது இவை இல்லாமல் இந்த மீட்பு தற்காலிகமானதாகவே முடிவடையும். இலங்கை பொருளாதார மீட்சியின் வெற்றியானது நிதி ஒருங்கிணைப்பு, பணவியல் கொள்கைகள், கொள்கை சீர்திருத்தங்கள், பேரண்ட பொருளாதார நிலைமைகளை தன்மைகளை பேணுவதில் இதே தங்கியுள்ளது. கட்டமைப்பு சீர்திருத்த திறன் தொடர்ந்து செயற்படுத்தல், நடுத்தர மற்றும் நீண்டகால வளர்ச்சி திறன்களை உயர்த்துவதற்கு இன்றியமையாததாக இருப்பதாக உலக வங்கி அறிவித்துள்ளது. பொருளாதார பொருளாதார மீட்சி இன்னும் சமூகத்தின் அனைத்து பிரிவுகளுக்கும் சென்றடையாத சூழலில் வாழ்க்கை தரம் சிறப்பானதாக மாற்றப்பட வேண்டும் வேண்டுமானால் வறுமை குறைப்பு முயற்சிகள் விரைவில் விரைவுபடுத்தப்பட வேண்டும். இந்த இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கால் மீட்சியின் நிலைத்தன்மை நிலைத்தன்மையானது சமூக தேவைகளை நிறைவு செய்யும் பொழுது சீர்திருத்த முயற்சிகளை பராமரித்தல், வெளிநாட்டு சார்பு நிலையை குறைத்தல், பொருளாதார அடித்தளத்தை பல்வகைப்படுத்துதல், சமூகத்தின் அனைத்து பிரிவுகளுக்கும் பயனளிக்கும் வகையில் வளர்ச்சியை உறுதி செய்தல் மற்றும் எதிர்கால பொருளாதார அதிர்ச்சிக்கு எதிரான திட்டங்களை வகுத்தல் முதலியன முதலிய பல காரணிகளை சார்ந்துள்ளது.
மேலும் அரசியல் ஆய்வாளர் ஜதீந்திரா கூறுவது போல சிறந்த பொருளியல் கொள்கைகள் மட்டும் இலங்கை பொருளாதாரத்தை
Honorable Shanmugam Kugathasan, you have two more minutes.
இலங்கை பொருளாதார மீட்சியிலிருந்து மீட்கும் என்று நம்புவது நூறு சதவீதம் பொருத்தமானது அல்ல. ஒத்திசைவான வெளியுறவுக் கொள்கை பொருளாதார வளர்ச்சிக்கு இன்றியமையாததாகும். இது இல்லாவிடில் நீடித்த அபிவிருத்தி அடைய முடியாது. எடுத்துக்காட்டாக இலங்கை பொருளாதாரம் நெருக்கடிக்கு சென்ற வேளையில் இந்தியாவை தவிர வேறு எந்த நாடும் உண்மையான நண்பனாக செயற்படவில்லை. இந்தியா வீதம் முன்னிபந்தனைகளுமின்றி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் உதவி வழங்கியது. இது பன்னாணைய பன்னாட்டு நாணய நிதியத்தின் நாற்பத்தெட்டு மாத பிணையெடுப்பு நிதியான மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்களை விட கூடுதலானதாகும். இப்பொழுது இந்தியா இலங்கைக்கு ஒரு பில்லியன் டாலர்களை கட டாலர் கடன் வசதியை இன்னும் ஓராண்டுக்கு நீடித்துள்ளது. இந்த நடைமுறை விடயங்களை கருத்தில் கொண்டு இலங்கையின் உறுதித்தன்மைக்கான பாதை இந்தியாவின் நெருக்கமான ஒத்துழைப்போடு கட்டமைக்கப்பட வேண்டும். இதனோடு இணைந்து பணியா இந்தியாவோடு இணைந்து பணியாற்றுவது பிராந்திய நலன்களை சமநிலைப்படுத்தும் அதே வேளையில் அமெரிக்க எதிர் எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்வதற்கும் இலங்கை நெருக்கமாக கொண்டு இலங்கையை நெருக்கமாக கொண்டு வரும். வான், கடல், எரிசக்தி, வணிகம் மற்றும் மக்கள் தொடர்பு முதலிய முதலிய ஆழமான இணைப்புகள் இணைப்புகளுக்கான முன்மொழிவுகள் ஏற்கனவே மேசையில் உள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் அன்றைய குடியரசுத் தலைவரான மாண்புமிகு ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் ஒத்துழைப்புக்கான ஒரு கட்டமைப்பை கோடிட்டு காட்டி காட்டியுள்ளார்கள். புதிய அரசாங்கம் கொள்கையளவில் அதனை செயற்படுத்த ஒப்புக்கொண்டாலும் இவ்விடயம் தொடர்பில் முன்னேற்றம் பொது மெதுவாகவே உள்ளது. இந்த முயற்சிகளை செயல்படுத்துவதற்கு செயற்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளுக்கு புதிய அரசாங்கம் முன்னுரிமை அளிக்க வேண்டும். பொருளாதாரம் மற்றும் தொழில்நுட்ப ஒழுங்கு ஒத்துழைப்பு ஒப்பந்தம், திருகோணமலை எண்ணெய் குதம், காங்கேசன்துறை துறைமுகம், நிலநெறி குழாய் திட்டம் முதலிய திட்டங்கள் விரைவாக செயற்படுத்தப்பட வேண்டும். இவை இலங்கையின் பொருளாதார மாற்றத்திற்கு உண்மையான நம்பிக்கையை வழங்கும் என கூறிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன்.